அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சில தொழுகைகளில் குறிப்பிட்ட சில சூறாக்களை ஓதுவது சுன்னத் என்று சொல்கிறார்களே, அவசியம் இவற்றை ஓத வேண்டுமா? இது குறித்த மார்க்க விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜும்ஆ தொழுகையின் முதல் ரக்காயத்தில் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா என்று துவங்கக்கூடிய அத்தியாயத்தையும், இரண்டாவது ரக்காயத்தில் ஹல் அதாக ஹதீசுல் காஷியா என்று துவங்கக்கூடிய அத்தியாயத்தையும் ஓதுவது நபி வழி. அல்லது ஜும்ஆ தொழுகையின் முதல் ரக்காயத்தில் சூரத்துல் ஜும்ஆவையும் இரண்டாவது ரக்காயத்தில் சூரா முனாஃபிகூன் என்ற அத்தியாயத்தையும் ஓதுவது நபி வழி. இதுபோன்று வெள்ளிக்கிழமையின் சுபு தொழுகையில் முதல் ரக்காயத்தில் சூரத்து சஜிதாவையும் இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்து தஹர் என்ற அத்தியாயத்தையும் ஓதுவது நபி வழி. இதுபோன்று பெருநாள் தொழுகையில் முதல் ரக்காயத்தில் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்று துவங்கக்கூடிய அத்தியாயத்தையும் இரண்டாவது ரக்காயத்தில் ஹல் அதாக ஹதீசுல் காஷியா என்று துவங்கும் அத்தியாயத்தையும் ஓதுவது சுன்னத். இது தவிர பெருநாள் தொழுகையின் முதல் ரக்காயத்தில் காஃப் என்ற திருக்குரானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஐம்பதாவது அத்தியாயத்தையும் இரண்டாவது ரக்காயத்தில் கமர் என்ற அத்தியாயத்தையும் ஓதுவது நபி வழி. இவ்வாறு மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. சுன்னத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அத்தியாயங்களை அவசியம் ஓதி ஆக வேண்டுமா, அல்லது வேறு அத்தியாயங்களையும் ஓதலாமா? சுன்னத்தான அத்தியாயங்களை ஓத தவறிவிட்டால் அது அல்லாஹுவிடம் குற்றம் பிடிக்கப்படக்கூடிய நிலைக்கு நம்மை தள்ளிவிடுமா? இது போன்ற பல கருத்துகள் இந்த கேள்வியில் அடங்கியிருக்கின்றன. அன்பானவர்களே, ஏற்கனவே சுன்னத் என்றால் என்ன, ஃபர்ல் என்றால் என்ன என்பது தொடர்பான தகவல்களை நாம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறோம். சுன்னத்தான வணக்கங்களை பொறுத்தவரை செய்தால் நன்மை, இல்லை என்றால் குற்றம் இல்லை. இதை காரணமாக வைத்துக்கொண்டு பலர் பெருநாள் தொழுகைகளிலும் ஜும்ஆ தொழுகைகளிலும் வெள்ளிக்கிழமையின் சுபுகு தொழுகையிலும் சுன்னத்தான சூறாக்களை ஓதுவதை தவிர்த்து வருகிறார்கள். அன்பானவர்களே, குற்றம் இல்லை என்று இல்லாவிட்டாலும் நன்மையை இழக்கிறோம் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு நபி வழியை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு அதில் பயன் இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சுன்னத்து தானே என்று சொல்லிக்கொண்டு இது போன்ற சுன்னத்துகளை புறக்கணிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய கூடுதலான நன்மைகளை நாம் இழக்கிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு சுன்னத்தை அலட்சியப்படுத்தாமல் நடைமுறைப்படுத்துவதே சிறந்த வழிமுறையாக இருக்கும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுபோன்று சில ஒழுக்கங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இவற்றில் மட்டுமல்ல, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சுன்னத் என்று சொல்லிக்கொண்டு அந்த நபி வழிகளை அலட்சியப்படுத்துவதை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக நன்மையின் அளவு அதிகரிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.